ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சூப்பர் வீடியோ தான். அப்படி என்ன தான் அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வினோத்துலேருந்து ஒரு ஸ்டெய்னர் பாட் வாங்கியிருக்கோம், ஆல் இன் ஒன். அது ஏற்கனவே நாங்கள் ஸ்மால் மீடியம் வாங்கியிருந்தோம். இப்போ லார்ஜ் வந்து நிறைய பேர் வந்தாங்கன்னா சமைக்கிறதுக்கோ இல்லை தேவைப்படும்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இப்போ ரெண்டுத்துக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. லார்ஜ் எழுநூற்றி ஐம்பது ரூபாயும் ஸ்மால் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்போதா என்னன்னு தெரியல, நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டுத்துக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. ரெண்டுத்துலேயும் சேம் ஃபியூச்சர்ஸ் தான் இருக்குது. லிட்டர் செலவு மட்டும் மாறுது. இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லிட்டரும் ஸ்மால் வந்து ஃபோர் லிட்டரும் சொல்கிறாங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ரெண்டுத்துலேயும் வந்து சேம் ஃபியூச்சர்ஸ் தான். இதில் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்ஏஎஸ் பாட்டம் டெக்னாலஜி. அதனால் நீங்கள் எதை எதில் வேணால் வச்சு இதை சமைக்கலாம். இண்டக்ஷனாக இருக்கலாம், எலக்ட்ரிக் ஸ்டவ்வாக இருக்கலாம், கேஸ் ஸ்டவ்வாக இருக்கலாம், இல்லை செராமிக் ஸ்டவ்வாக கூட இருக்கலாம். செராமிக் ஸ்டவ்னா இந்த மாதிரி மண் பானையிலலாம் சமைப்பாங்கள்ல, மண்ணால் மண் வச்சு களிமண்ணால் செஞ்சப்பட்ட பா ஸ்டவ்வு, அதில் கூட இதை சமைச்சிக்கலாம். அந்த மாதிரி பாட்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா வெயிட்டாக இருக்குங்க.
அடியில காட்டு.
நல்லா அகலமாக வெயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா கீழே இந்த இதுதான் செராமிக் பாட்டம். அந்த கீழே பார்த்தீங்கனாலே தெரியும். இண்டக்ஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், எலக்ட்ரிக் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் யூசேஜ் இதில் இருக்குது. இந்த ஸ்டெய்னர் பாட்டில் நீங்கள் சோறும் வடிச்சிக்கலாம், நூடுல்ஸும் செஞ்சுக்கலாம், பாஸ்தாவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக சமைச்சிக்கலாம் அதில். ஏன்னா ஸ்டெய்னர் பாட் அதாவது வேக வைக்கிறது, அதை இந்த மாதிரி பாயில் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். பெருசாக அதை விட இன்னும் நல்லா தாராளமாக எவ்வளோ வேணால் செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சின்னது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நாலு பேர் சாப்பிட்லாம், அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போ நிறைய பேர் ஒரு பத்து பத்து பதினஞ்சு பேர் வந்தாங்கன்னா சமைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிட்டு இருக்குது பாருங்கள். இந்த லிட்டில் வந்து இந்த ஓட்டை இருக்குல்ல, அது வழியாகவே நம்ம தண்ணியை வந்து வேறு ஊற்றிடலாம். சில பேர் அதை திறந்து தானே ஊற்றுவாங்க. இது ஈஸியாக இது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ சோறு வேக வைக்கிறோம் பாருங்க, கேஸ் ஸ்டவ்வில் வேக வைக்கிறோம். இந்த மாதிரி இந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு இந்த ஓட்டை யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது பெருசு, அது சின்னது, பக்கத்தில் இருக்கிறது. ரெண்டுத்துக்கும் இப்போ ரெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணால் தான் அது கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ரெண்டுத்துலேயும் இந்த ஹேண்டில் கொடுத்து கொடுத்துருக்கிறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.